இறைவனுக்கு வணக்கம். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆண்டு சனி ராசிக்கு நான்காம் இடத்தில் உள்ளதால் அதனால் ஒருவரை நம்பும் பொழுது இவர்களுக்கு பலவிதமான இன்னல்கள், தொந்தரவுகள், பாதிப்புகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. நம்பிக்கை துரோகம் என்பது அதிகமாக இருக்கும். இவர்களுக்கு பங்காளி வகைகள் அனைவரும் இரத்த உறவுகள் உட்பட பகை கண்டிப்பாக ஏற்படும். அதனால் சண்டையிட்டு கொள்ளாமல் பொறுமையாக இருந்து இவர்கள் அனைத்து காரியங்களிலும் வெற்றி பெறுவது சிறப்பானதாகும். அப்படி இல்லையெனில் இவர்களுக்கு பலவிதமான பாதிப்புகள் ஏற்பட்டு பல வகையில் மன உளைச்சல்கள் ஏற்பட்டு நிம்மதி இல்லாமல் ஊரு விட்டு ஊர் செல்ல வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும். வயது கம்மியாக உள்ளவர்கள் வெளிநாடு சென்று சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். வயது அதிகமாக உள்ளவர்கள் மன உளைச்சலுக்காக ஆளாகி பைத்தியம் போல் சுற்றித் திரிவார்கள். இவர்களுக்கு சுப்பிரமணியனின் வழிபாடு, அதாவது சுப்பிரமணியர் என்றால் பல இடத்தில் முருகனுடைய பெயர்கள் சுப்பிரமணியர் என்று இருந்தாலும் வள்ளி தெய்வானை இல்லாத சந்நிதிகள், முருகன் சன்னதிகளில் வழிபட்டு வரும் பொழுது அவர்களுடைய பாதிப்புகள் குறைந்து நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். அவ்வாறு உள்ள கோயில்களில் பெயர் பெற்ற கோயிலானது பழனி மற்றும் முருகன் கோயிலாகும். அங்கு சென்று வழிபடும் பொழுது எதிரிகளை தோஷம் துவம்சம் செய்யக்கூடிய சக்திகள் கிடைக்கும், வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும், நன்மைகள் அதிகமாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே அங்கு சென்று வழிபட்டால் அனைத்து காரியங்களிலும் வெற்றி கிடைக்கும். இந்த பழனி முருகன் கோயிலின் வழிபாடு பலருக்கு செவ்வாய் தோஷம் உள்ளவர்களுக்கும் அவை நீங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பூமி வழியில் பிரச்சனை உள்ள இந்த விருச்சக ராசி அன்பர்கள் திருப்பாம்புரம் அல்லி அருகே உள்ள புது சிறுகுடி என்ற ஊரில் மங்கள செவ்வாய் உள்ளார். அங்கு சென்று வழிபட்டு வந்தால் மண்ணினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தீரும். இது வந்து சண்டை இல்லாமல் பலவிதமான இடைஞ்சல்கள் இல்லாமல் பாகப்பிரிவினைகள் தெளிவாக ஏற்படும். பாகம் பிரித்து கொள்ளாமல் ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்பவர்கள் பரக்கலாக்கட்டை சென்று திங்கள் இரவு வழிபட்டு வரும் பொழுது, இரவுதான் கோயில் திறப்பார்கள். அதனால் திங்கள் இரவு சென்று வழிபட்டு வரும் பொழுது இவர்களுக்கு பலவிதமான பாதிப்புகள் இல்லாமல் நன்மைகள் அதிகமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு.